சற்று முன்பு திமுகவின் தலைமை மீது கடுப்பில் உதயநிதி ஸ்டாலின். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். குறிப்பா திமுகவின் மீது உதயநிதி ரொம்ப அவசரப்படுகிறார். ஓப்பனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தந்தை சொல்லக்கூடாத விஷயத்தை வந்து சொல்லிட்டாரு நம்முடைய உதயநிதி ஸ்டாலினுக்கு. கோரிக்கை வலுத்திருக்கு, ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. கோரிக்கை வலுத்திருக்கிறது, ஆனால் இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இது எதனை குறிக்குது, எதை நோக்கிய நகர்வை எடுக்குது அப்படின்றத நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலினின் மீது பெரிய அளவுக்கு ஈர்ப்பு இல்லையா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி சொல்லியும் விடலாம். அதாவது ஸ்டாலின் என்ன நினைக்கிறார்னா, தனிப்பட்ட முறையில தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கின்ற வரைக்கும் அப்பன் நானே முதலமைச்சராக இருந்து கொள்கிறேன் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாரு. ஆனா அதற்கு மற்ற குறிப்பா நம்முடைய திமுகவின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கழக அரசாங்கத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து தடை போடக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளை நோக்கிய நகர்வு அப்படின்றது எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் தலைமை மீது உச்சகட்ட கடுப்பில் உதயநிதி ஸ்டாலின் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆமா, நம்முடைய கலைஞர் பண்ண தவறை தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினும் செய்கிறார் என்று சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமில்லை. நீங்க கேட்கலாம், அப்படி என்ன பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். பண்ணிட்டாரு. அதாவது குறிப்பாக நான் இருக்கும் வரை நீ எப்படியடா முதலமைச்சராக இருக்கலாம், நீ எப்படி ஆகலாம், வாய்ப்பே கிடையாது. அமைச்சர்கள் கொந்தளிப்பாங்கங்க. அமைச்சர்கள் அதற்கான சான்சஸையும் பாசிபிலிட்டிஸையுமே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கவே மாட்டாங்க. நீ எதுக்கு இப்ப வந்து அரசியல்ல நீ வந்து ஒரு கத்துக்குட்டி, இப்ப நீ வந்து என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மென்டாலிட்டியிலையும் அந்த ஒரு மைண்ட் செட்டிலே இருக்கிறதுக்கு அதிக chances, possibilities it's very high என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி.